ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி ஏழு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது. அவ்யக்த பாப்தாதா மதுபன். சங்கமயுகத்தின் ராஜ பதவி மற்றும் சத்யுகத்தின் ராஜ பதவி. இன்று பாப்தாதா சங்கமயுகத்தின் எந்த துக்கமில்லாத உலகின் மகாராஜாக்களினுடைய சபையை பார்த்து கொண்டிருக்கிறோம். சங்கமயுகமே துக்கமில்லா உலகம்தான். சங்கமயுகத்தை சேர்ந்த அனைத்து பிராமணர்களும் துக்கமில்லா உலகின் மகாராஜாக்கள் அப்படின்னு சொல்கிறாங்க பாப்தாதா. சத்தியுகத்து மகாராஜா பதவி இந்த சங்கமயுகத்தின் துக்கமற்ற உலகின் மகாராஜாவின் எதிரில் ஒன்றுமே இல்லைன்னு சொல்கிறாங்க. தற்சமயத்தினுடைய பிராப்தியினுடைய போதை குஷி சத்தியுகத்தின் மகாராஜ பதவியை விட பல மடங்கு உயர்ந்தது. இன்று வதனத்தில் சத்தியுகத்தின் மகாராஜ பதவி மற்றும் சங்கமயுகத்தின் மகாராஜ பதவி அப்படிங்கிற இந்த இரண்டிற்குமான வித்தியாசத்தின் மேல் ஆன்மீக உரையாடல் நடந்து கொண்டிருந்தது. சத்தியுக ராஜ்யத்தின் விஷயங்களையோ முந்தைய நாளில் மிகவும் கேட்டீங்க, மேலும் அதிகமாக குஷியும் அடைந்தீங்க. ஆனால் சங்கமயுகத்தின் உயர்ந்த நிலை எவ்வளவு உயர்ந்தது அப்படிங்கிற அதனுடைய அனுபவம் நிறைந்தவர்களாகவும் இருக்கிறீர்கள் தான் இல்லையா அப்படின்னு கேட்குறாங்க பாப்தாதா. சத்தியுகத்தினுடைய ஒரு நாள் நடவடிக்கைகளில் இயற்கையின் இனிமையான இசை உங்களை எழுப்பும். ஆனால் சங்கமயுகத்தின் பிராமணர்களின் ஆதி காலமாகிய அமிர்த வேளையிலிருந்து அதனுடைய உயர்ந்த நிலை எவ்வளவு மகானாக இருக்குது அப்படின்னு பாருங்க. அங்கே அதாவது சத்தியுகத்தில் இயற்கையினுடைய சாதனம் இருக்குது. மேலும் சங்கமயுகத்தில் ஆதி காலத்தில் அதாவது அமிர்த வேளையில் யார் எழுப்புறாங்க? இயற்கையின் தலைவனான சுயம் பகவான் உங்களை எழுப்புறாங்க. இனிமையான இசையாக எதை கேட்குறீங்க? தந்தை தினசரி குழந்தைகளே, இனிமையான குழந்தைகளே அப்படின்னு சொல்லி அழைக்கிறாங்க. இந்த இயற்கையான இசை, ஈஸ்வரிய இசை சத்தியுகத்தின் இயற்கையின் இசையை விட எவ்வளோ மகானாக இருக்குது.
நீங்கள் அதன் அனுபவிகள் தான் இல்லையா அப்படின்னு கேட்குறாங்க பாபா. அப்படின்னா சத்தியுகத்தினுடைய இசை மகானாக இருக்குதா அல்லது இந்த சங்கமயுகத்தினுடைய இசை மகானாக இருக்குதான்னு கேட்குறாங்க பாப்தாதா. கூடவே சத்தியுகத்தினுடைய சமஸ்காரம் மற்றும் பிராப்தியை உருவாக்கும் மற்றும் நிரப்புவதற்கான நேரம் இது. சமஸ்காரத்தை நிரப்புறீங்க, பிராப்தி உருவாகுது. இந்த அனைத்தும் இந்த சங்கமயுகத்தில் தான் நடக்குது. அங்கே மரங்களின் சதோப்பிரதான மிக சுவையான சாறு நிறைந்த பழங்களை உண்பீங்க. இங்கே விருட்சபதி, அதாவது கல்ப விருட்சத்தினுடைய தலைவன் சிவபாபா மூலமா அனைத்து உறவுகளின் சுவையை, அனைத்து பிராப்திகள் நிரம்பிய உடனடி பலன் அப்படிங்கிற பழத்தை அருந்துறீங்க. அது பொற்காலத்தின் பழம், மேலும் இது வைர காலத்தின் பழம் என்றால் எது உயர்ந்ததுன்னு கேட்குறாங்க பாப்தாதா. அங்கே தாச தாசிகளின் கைகளால் வளர்வீங்க, இங்கே தந்தையின் கைகளால் வளர்ந்துட்டு இருக்கீங்க. அங்கே மகான் ஆத்மாக்கள் தாய் தந்தையராக இருப்பாங்க, இங்கே பரமாத்மா தாய் தந்தையாக இருக்கிறார். அங்கே ரத்தினங்கள் பதித்த ஊஞ்சல்ல ஆடுவீங்க, இங்கே மிக உயர்ந்த ஊஞ்சல் எது? அதையோ தெரிஞ்சிருக்கீங்க இல்லையா? தந்தையின் மடி அப்படிங்கிற ஊஞ்சல். குழந்தைகளை பொறுத்தவரை மிக பிரியமான ஊஞ்சல் தாய் தந்தையினுடைய மடி. ஒரு ஊஞ்சல் மட்டுமல்ல, விதவிதமான ஊஞ்சல்கள்ல ஆட அதீந்திரிய சுகத்தினுடைய ஊஞ்சல், குஷிகளினுடைய ஊஞ்சல், அங்கே ரத்தனம் பதித்த ஊஞ்சல். மேலும் இங்கு இந்த ஊஞ்சல் எவ்வளவு மகானானது. பாபா சொல்றாங்க, அங்கு ரத்தனங்களை வைத்து விளையாடுவீங்க, பொம்மையோடு விளையாடுவீங்க, உங்களுக்குள் விளையாடுவீங்க. ஆனால் இங்கு தந்தை சொல்றாங்க, என்னையோ என்னோடு விளையாடுங்க. எந்த ரூபத்துல விரும்புறீங்களோ அந்த ரூபத்தில் விளையாட முடியும். தோழனாகி விளையாட முடியும், நண்பனாகியும் விளையாட முடியும், குழந்தையாகியும் விளையாட முடியும், குழந்தையாக ஆக்கியும் விளையாட முடியும். இந்த மாதிரியான அழியாத பொம்மையோ எங்குமே கிடைக்காது விளையாடுவதற்கு. அது உடையாது, அழியாது, மேலும் செலவும் செய்ய வேண்டியதாக இருக்காது. அங்கே மிக ஓய்வாக மெத்தையில தூங்குவீங்க, இங்கு நினைவுங்கிற மெத்தையில தூங்கிடுங்கிறாங்க பாபா. அங்கே நித்திரை உலகத்துக்கு சென்றுடுவீங்க, ஆனால் சங்கமிகத்தில் தந்தையோடு சூட்சும வதனத்தில் சென்றுடுங்க.
அங்கே விமானத்தில் ஒரு உலகத்தை மட்டும்தான் சுற்றி வர முடியும். இப்போ புத்திங்கிற விமானம் மூலமா மூன்று உலகங்களை சுற்றி வர முடியும். அங்கே விஸ்வநாத் அப்படின்னு அழைக்கப்படுவீங்க. மேலும் இப்போ திரிலோகநாத்தாக இருக்கீங்க. அங்கே இரண்டு கண்கள் உடையவராக இருப்பீங்க. இங்கு மூன்று கண்கள் உடையவராக இருக்கீங்க. சங்கமயுகத்தை ஒப்பிடும் பொழுது, அதாவது ஞானம் நிறைந்த, சக்தி நிறைந்த, ஆனந்தம் நிறைந்தவராக இருக்கீங்க. இதை ஒப்பிடும் பொழுது அங்கே என்னவாக ஆகிடுவீங்க? ராயல் முட்டாளாக ஆகிடுவீங்க. உலகின் கணக்குப்படி உயர்ந்த பூஜைக்குரியவராக இருப்பீங்க. உலகத்தில் இருக்கிறவங்க மூலமாக மதிப்புக்குரியவர்களாக இருப்பீங்க. ஆனால் ஞானத்தை ஒப்பிடும் பொழுது மிகப்பெரிய வித்தியாசம் ஏற்பட்டுடுங்கிறாங்க பாபா. இங்கோ காலை வணக்கம், இரவு வணக்கம் தந்தையோடு செய்கிறீங்க. மேலும் அங்கே ஆத்மாக்கள் ஆத்மாக்களோடு செய்வீங்க. அங்கே உலக ராஜ்ய அதிகாரியாக இருப்பீங்க, ராஜ்யம் செய்பவராக இருப்பீங்க. மேலும் இங்கே உலகத்துக்கு நன்மை செய்பவர், பெரும் வள்ளல், வரமளிப்பவராக இருப்பீங்க. அப்படின்னா உயர்ந்தவர்களாக யார் ஆனாங்க அப்படின்னு கேட்குறாங்க பாப்தாதா. சத்தியுகத்தினுடைய விஷயங்களை கேட்டோ குஷி அடைந்தீங்க. இப்போ நிரந்தர குஷி சொர்பமானவராக ஆகிடுங்கன்னு சொல்றாங்க பாபா. அங்கே வகை வகையான உணவுகளை உண்ணுவீங்க. மேலும் இங்கே பிரம்மா போஜனம் உண்றீங்க. அதனுடைய மகிமையாக தேவதைகளின் போஜனத்தை விட மிக உயர்ந்தது அப்படின்னு சொல்லப்படுது. ஆகையினால எப்பொழுதும் சத்தியுகத்தினுடைய பிராப்திகள் மற்றும் தற்சமயத்தினுடைய மகத்துவம் மற்றும் பிராப்தியை சேர்த்தே வச்சுக்கிங்க. அப்போ தற்சமயத்தை தெரிந்து ஒவ்வொரு வினாடி மற்றும் எண்ணத்தை உயர்ந்ததாக ஆக்க முடியும். புரிந்ததான் கேட்குறாங்க பாபா. இன்று பஞ்சாப் மண்டலத்தை சேர்ந்தவங்க வந்திருக்கிறாங்க. பாபா சொல்றாங்க, பஞ்சாபுக்கு இரண்டு விசேஷங்கள் இருக்கு அப்படின்னு. ஒன்று பஞ்சாபினுடைய தண்ணி மற்றும் இன்னொன்று பஞ்சாபினுடைய விளை நிலம். அந்த அரசாங்கம் பஞ்சாப்ல இரண்டு விசேஷங்களை காண்பிச்சாங்க. மேலும் பாண்டவ அரசாங்கத்தின் தரப்பிலிருந்து பஞ்சாப் என்ன விசேஷத்தை காண்பிச்சிருக்குது? பஞ்சாப் ஞான நதிகள் அப்படிங்கிற கரங்களை உருவாக்கி இருக்கிறாங்க. ஆனால் அதிசயமும் செஞ்சிருக்கிறாங்கன்னு சொல்றாங்க பாபா. பஞ்சாபினுடைய நதிகள் பஞ்சாப்லேயே அதிகமாக இருக்குது. நாலாபுறங்களுக்கும் குறைவாக செல்லும் பஞ்சாபினுடைய நதிகள் பஞ்சாப்லேயே இருக்குது. ஆகையினால பஞ்சாபினுடைய தண்ணீர் பிரபலமாகிடுச்சு.
எப்படி பஞ்சாப்ல சீசன் இல்லாட்டாலும் தானியங்களை பயிரிட்டு மகசூல் செய்கிறாங்க, அந்த மாதிரி சாதனங்களை உருவாக்கி இருக்கிறாங்க. ஆகையினால பஞ்சாபை சேர்ந்தவங்களுக்கு பன்னெண்டு மாதங்களிலும் பன்னெண்டு பழங்களை கொடுக்கணும். எப்போ அறிவியல் சக்தி மூலமா சீசன் இல்லாமலேயே தானியங்களை விளைய வைத்துடுறாங்க அப்படின்னா, அமைதியினுடைய சக்தி அப்படிங்கிற சங்கமயுகத்தின் முழு சீசன் இருந்த போதிலும் ஒவ்வொரு மாதத்துக்கான பழத்தை கொடுக்க முடியாதா அப்படின்னு கேட்குறாங்க பாபா. எப்படி அவங்க சாதனங்களை உபயோகித்து கொண்டே நடக்க முடியாதவற்றை சம்பவமாக்கி காண்பிச்சிருக்கிறாங்க அப்படின்னா, சாதனா மூலமாக, அதாவது இடைவிடாத பயிற்சி, அது மூலமா யோகத்தின் மூலமா பஞ்சாபினுடைய பூமியை மாற்றம் செய்யுங்க, பிரத்யட்ச பலன் கொடுக்கணும். பஞ்சாபிற்கு இந்த புது வருடத்துல ஒரு ஸ்லோகனை நினைவுல வைக்கணும். எந்த ஸ்லோகன்? உடனடி தானம் மகா புண்ணியம். இப்பொழுதும் ஞான கங்கைகளுக்கு பங்கு இருக்குது. பாண்டவர்கள் முதுகெலும்பாக இருக்கிறாங்க. ஆனா பொறுப்புல இருக்கிறவங்களாக சக்தி சக்திகளைத்தான் முன்னுக்கு வைப்போம். இதுலேயும் கூட பாண்டவர்களுக்கு நன்மை இருக்குது. இல்லை அப்படின்னா அவங்க தடியடி வாங்க வேண்டியதாக இருக்கும். முக்கியமாக பஞ்சாப்லேயோ மிக தடியடி விழும். ஆகவே சக்திகள் வழிகாட்டியாகவும் மற்றும் பாண்டவர்கள் பாதுகாப்பவராகவும் இருப்பது சரி. காட் மற்றும் காடு ராசி ஒத்து போகுது. எப்படி தந்தை முதுகெலும்பாகி சக்திகளை முன்னுக்கு வைக்கிறாங்களோ அதே மாதிரி பாண்டவர்களும் தந்தைக்கு சமமாக முதுகெலும்பாகி சக்திகளை முன்னுக்கு வைங்க. அப்படி இந்த புது வருடத்துல பஞ்சாப் என்ன புதுமையை காண்பிக்கும்? பூமியினுடைய மாற்றத்தின் புதுமையை காண்பிப்பீங்க. புரிந்ததா அப்படின்னு கேட்குறாங்க பாபா. வெளிநாட்டு சேவையில நல்ல நல்ல மகா வீரர்கள் மற்றும் மகா வீராங்கனைகள் அறிவியலின் மேல் அமைதி சக்தி மூலமா வெற்றி அடையக்கூடியவங்க தயாராகிட்டு இருக்கிறாங்க. நல்ல நல்ல சேவைக்கு தகுதியான தந்தையின் புஜங்கள் தயாராகி இருக்கு. வலது கரம் ஆவாங்க. வலது கரம் மூலமா எப்பொழுதும் உயர்ந்த மற்றும் சுலபமாக காரியம் நடக்கும். அப்படி வெளிநாட்டில் உலக வலது கரங்கள் தயாராகிட்டு இருக்கிறாங்க. நல்லது. பின்பு சந்திக்கும் பொழுது விசேஷங்களை சொல்வோம் சொல்றாங்க பாபா. பாரதம் மற்றும் வெளிநாட்டின் இரண்டு குழந்தைகளுக்கும் பாப்தாதா வாழ்த்துக்களை தெரிவிக்கிறாங்க. இருவர்களும் அருகிலிருந்தும் மற்ற தூரத்திலிருந்தும் சந்திப்பை செய்வதற்காக வந்து சேர்ந்துட்டாங்க.
அந்த மாதிரி எப்பொழுதும் தந்தையோடு சந்திப்பை செய்யக்கூடிய இரவு பகலாக ஒரு தந்தையை தவிர இன்னொருவர் யாரும் இல்லை என்ற இதே எண்ணத்தில் இருக்கக்கூடிய எப்பொழுதும் உலக ஆத்மாக்களுக்கு அனைத்து பொக்கிஷங்கள் மூலம் பெரும் தானம் மற்றும் வரதானம் கொடுக்கக்கூடிய எப்பொழுதும் சங்கமயுகத்தின் விசேஷத்தை எதிரில் வைத்து உயர்ந்த பாக்கியத்தின் நினைவு சொரூபமான அந்த மாதிரி எப்பொழுதும் உயர்ந்த உள் உணர்வு உயர்ந்த எண்ண அலைகள் மூலமாக உலகத்துக்கு நன்மை செய்யும் ஆத்மாக்களுக்கு பாப்தாதாவின் அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம் செய்கிறார். நாமும் நம்மளுடைய பாப்தாதாவுக்கு அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம் செய்வோம். பார்ட்டிகளோடு அவ்யக்த பாப்தாதாவினுடைய சந்திப்பு. பஞ்சாப் மண்டலம். கர்ம இயந்திரங்களின் ராஜா தான் ராஜ்ய அதிகாரி. பஞ்சாப்பை சேர்ந்தவங்க விசேஷ ஆத்மாவாக ஆன காரணத்தினால அவசியம் விசேஷ பலன் கொடுக்க வேண்டியதாக இருக்கும். பஞ்சாப்ல முக்கியமாக அகால தக்தினுடைய நினைவு சின்னம் இருக்குது. எங்கே ஆசனத்தின் நினைவு சின்னம் இருக்குதோ அங்கே வசிக்கிறவங்க அவர்களும் எப்பொழுதும் அழியாத ஆசனத்தில் அகால தக்தியில் அமர்ந்திருப்பாங்க. விலகி பார்வையாளராகி தன்னுடைய கர்ம இந்திரியங்கள் மூலமா காரியங்கள் செய்யும் சுயராஜ்ய அதிகாரியாக ஆகியிருக்கீங்களா அப்படின்னு கேட்குறாங்க பாபா. அழியாத ஆசனத்தில் அமர்ந்திருக்கும் ஆத்மா அப்படின்னா ராஜ்ய அதிகாரி. அந்த மாதிரி ராஜ்ய அதிகாரி ஆகி நடந்துக்கிறீங்களான்னு கேட்குறாங்க. கர்ம இந்திரியங்களுக்கு அடிமையாகவும் ஆவதில்லையே. எங்கே அடிமைத்தனம் இருக்குமோ அங்கே பலகீனம் இருக்கும். அரை கல்பம் பலகீனமானவராக இருந்தீங்க. இப்போ உங்களுடைய ராஜ்யத்தை அடைஞ்சிட்டீங்களா? ராஜ்யம் மற்றும் அதிகாரத்தை பெற்ற பிறகு அடிமைத்தனம் முடிவடைந்துடுது. அப்படி நீங்கள் ராஜ்ய அதிகாரிகள் தான் இல்லையா அப்படின்னு பாபா கேட்குறாங்க. எந்த ஒரு கர்ம இந்திரியமும், அதாவது காரியம் செய்பவர் உங்கள் மேல் ராஜ்யம் செய்யவில்லையே. எப்படி இன்றைய உலகத்துல பிரஜைகள் மேல் பிரஜையினுடைய ராஜ்யம் இருக்கு, அதே மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில பிரஜையின் ராஜ்யமும் இல்லைதான் இல்லையா அப்படின்னு கேட்குறாங்க பாபா. இந்த கர்ம இந்திரியங்கள் தான் பிரஜைகள். பிரஜைகளினுடைய ராஜ்யத்துல எப்பொழுதும் குழப்பம் இருக்கும். மேலும் ராஜாவினுடைய ராஜ்யத்துல ஸ்திரமான ராஜ்யம் நடக்கும். அப்படி ஆடாத அசையாத உறுதியான ராஜ்யம் நடந்து கொண்டிருக்குதான் இல்லையா அப்படின்னு கேட்குறாங்க பாபா. தற்சமயம் எண்ணத்தின் நிலை குலைவது கூட பெரிய விஷயமாக கருதப்படும். முன்பு ஒரு காலம் இருந்தது, அப்போ எண்ணத்தை சுதந்திரமாக விட்டு விட்டு இருந்தீங்க. வார்த்தை மற்றும் செயல்கள் மேல் கவனம் வச்சிருந்தீங்க. ஆனால் இப்போ மனதில் கூட குழப்பம் இருக்கக்கூடாது. ஏன் அப்படின்னா இறுதியில மனசக்தி மூலமாகத்தான் உலக மாற்றம் ஏற்படும் சொல்றாங்க பாபா.
இப்போ மனதில் எழும் ஒரு எண்ணம் கூட வீணானது அப்படின்னா மிக அதிகமானவற்றை இழந்தீங்க என்பதாகும். ஒரு எண்ணத்தை கூட சாதாரண விஷயம் அப்படின்னு நினைக்காதீங்க. அந்த அளவு கவனம் இருக்கணும். இப்பொழுது நேரம் மாறிடுச்சு, முயற்சி செய்வதின் நிலையும் மாறிடுச்சு. ஆகினால எண்ணத்துல கூட முற்றுப்புள்ளி தேவையாக இருக்குது. மனதில் எழும் எண்ணங்கள் மேலும் கவனம் இருக்கணும். இதைத்தான் முன்னேறும் கலை அப்படின்னு சொல்றதுன்னு சொல்றாங்க பாபா. மனதில் எழக்கூடிய எண்ணங்கள் மீதும் கவனம் இருக்கணும். இதைத்தான் முன்னேறும் கலை அப்படின்னு சொல்றாங்க பாபா. எப்பொழுதும் முன்னேறும் கலை இருக்கணும் என்பதுதான் நீங்கள் செய்ய வேண்டிய இப்பொழுதைய ஒரு உறுதியான முடிவு. அவ்யக்த பாப்தாதாவோடு வெளிநாட்டு சகோதர சகோதரிகளினுடைய தனிப்பட்ட சந்திப்பு. லண்டன். எப்பொழுதும் தன்னுடைய ஹோலி லேண்டின் நினைவில் இருக்கீங்களா? ஹோலி லேண்டில் இருக்கிறவங்க எப்பொழுதும் தன்னுடைய ஹோலி நிலையில் நிலைத்திருப்பாங்கன்னு சொல்கிறாங்க பாபா. எப்பொழுதும் தன்னை சம்பூர்ண தூய்மையான ஆத்மாவின் நிலையில் அனுபவம் செய்கிறீங்களான்னு கேட்குறாங்க. எப்போ இங்கு தூய்மையினுடைய கிரீடம் அணிந்தவராக ஆகியிருக்கீங்களோ அப்போதான் அங்கேயும் ரத்தனம் பதித்த கிரீடம் கிடைக்கும். எப்பொழுதும் தன்மேல் ஒளியினுடைய கிரீடம் இருப்பதாக அனுபவம் செய்யுங்க. யார் ராஜ்குமார் மற்றும் ராஜகுமாரிகளாக இருப்பாங்களோ அவங்க கிரீடம் அணிந்தவர்களாக இருப்பாங்க. நீங்களோ இறைவனுடைய குழந்தைகள். கிரீடம் இல்லாதவர்களாக எப்படி இருக்க முடியும்? லண்டன்ல இருக்கிறவங்க அனைவரும் கிரீடம் அணிந்தவர்கள் தான் இல்லையா அப்படின்னு கேட்குறாங்க பாபா. நீங்கள் அந்த மாதிரி கிரீடம் அணிந்தவர்களாக இருக்கணும். அனைவரும் உங்களுடைய கிரீடத்தை பார்த்து நமஸ்காரம் செய்யணும். தூய்மையான ஆத்மாக்கள், நாங்கள் தூய்மையினுடைய ஒளி கிரீடம் அணிந்திருப்பவர்கள் என்ற இந்த நினைவிலேயே எப்பொழுதும் இருங்க. மாயா உங்களுடைய கிரீடத்தை இறக்கி வைப்பதில்லையே. இப்போ மாயாவுக்கு இங்கேயே விடை கொடுத்து விட்டு செல்லணுங்கிறாங்க பாபா. மாயாவுடைய ரூபத்தை மாற்றம் செஞ்சுவிட்டு செல்லணும். எதிரிக்கு பதிலாக பொம்மையினுடைய ரூபத்தில் வரட்டும். இந்த புதிய வருடத்தில் இந்த மாற்றத்தை செய்யுங்கிறாங்க பாபா. அடுத்து அமெரிக்காவோடு பாப்தாதாவினுடைய சந்திப்பு. ஐந்து பாண்டவர்கள் இருக்கிறாங்க. ஐந்து பாண்டவர்களும் சென்ற கல்பத்திலும் என்ன அதிசயம் செஞ்சாங்க? ஐவராக இருந்த போதிலும் எவ்வளோ மிகப்பெரிய சேனை மேல் வெற்றி அடைந்தவராக ஆனாங்க. வெற்றி கொடியை பறக்க விடுறவங்க பாண்டவ சேனைகள் நீங்கள் தான் இல்லையா அப்படின்னு கேட்குறாங்க பாப்தாதா.
ஒவ்வொரு பாண்டவர்களும் எத்தனை பேருக்கு சமமானவங்க? அது மிக பெரிய சேனை. இது ஐந்து பாண்டவர்கள் அப்படின்னா எவ்வளவு மதிப்புள்ளவர்கள் மற்றும் விலை மதிக்க முடியாதவங்க. இப்போ அமெரிக்காவின் நாலா புறங்களிலும் பறந்து சென்றுடுங்க. எப்படி வலை விரிக்கப்படுது இல்லையா? அதே மாதிரி நீங்கள் யோக சக்தியின் வலையை விரிச்சிங்க அப்படின்னா அலைந்து கொண்டிருக்கும் ஆத்மாக்கள் யாரெல்லாம் இருப்பாங்களோ அவங்க வந்தடைந்துடுவாங்க. அமெரிக்காவில் விசேஷமாக குஷி மற்றும் சாந்தியினுடைய அபிலாஷை உள்ள ஆத்மாக்கள் அதிகமாக இருக்கிறாங்க. அவங்களுக்கு குஷி மற்றும் சாந்தியினுடைய தானம் கொடுத்துக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா அதிகமானவர்களுடைய ஆசீர்வாதம் கிடைத்திடுங்கிறாங்க பாபா. அடுத்ததாக கயானா பார்ட்டியோடு அவ்யக்த பாப்தாதாவினுடைய சந்திப்பு. பாபா கேட்குறாங்க, அனைவரும் சேவைக்கு தகுதியான ரத்தனமாக இருக்கீங்கள் தான் இல்லையா அப்படின்னு. ஒவ்வொருவருடைய மனதிலும் சேவையினுடைய சமஸ்காரம் எப்படி உடல்ல ரத்தம் நிரம்பி இருக்குதோ அந்த மாதிரி நிரம்பி இருக்குது. எப்படி ஒருவேளை ரத்தம் வெளியாகிடுச்சு அப்படின்னா உடலும் உபயோகமற்றதாக ஆகிடுது. அதே மாதிரி சேவை செய்யலை அப்படின்னா உயிரோடு இருந்தும் இறந்தவர்களுக்கு சமமானவர்கள் மாதிரி ஆகிடுது. சேவைதான் பிராமண வாழ்க்கைக்கான விசேஷ ஆதாரம். அனைவருடைய மனதிலும் சேவையே நிரம்பி இருக்கட்டும். சேவைக்கு தகுதியானவர் என்பதனுடைய திலகம் அனைவருடைய நெற்றியில இடப்பட்டு இருக்கட்டும். கயானாவை சேர்ந்தவர்களும் சேவை செய்ததற்கான நல்ல ஆதாரத்தை கொடுத்திருக்கிறாங்க. கயானாவினுடைய விசேஷமான நபர்களின் உதாரணம் கொடுத்து அநேக இடங்களில் சேவை நடக்கும். கயானாவின் சேவையில் விசேஷமான பொறுப்பில் இருக்கிறவங்க உருவாகி இருக்கிறாங்க. எப்படி கண்களில் மணி நிரம்பி இருக்குது, அதே மாதிரி யார் காணாமல் போய் கண்டெடுக்கப்பட்ட பாப்தாதாவின் ரத்தனங்களாக இருக்கிறாங்களோ அவர்களும் கண்களில் நிரம்பி இருக்கிறாங்க. அடுத்ததாக பாப்தாதா ஜெர்மனி பார்ட்டியோடு சந்திக்கிறாங்க. ஜெர்மனி குரூப் மிக அதிசயம் செய்யணும். ஜெர்மனியை சேர்ந்தவங்க வரும் நாட்களுக்காக அந்த மாதிரி ஒரு குரூப்பை தயாரிங்க. அந்த குரூப் வந்து எதிர்காலத்தில் உங்களுடைய சேவையினுடைய பொறுப்பாளர் ஆகணும். சத்தியுகத்தில் கூட அணுசக்தியின் மூலம் காரியம் நடக்கணும். அப்படி ஜெர்மனியின் தொடர்பில் வந்திருக்கும் ஆத்மாக்கள் அந்த மாதிரி காரியம் செய்வதற்கு பொறுப்பாளர்களாக ஆவாங்க. நீங்களும் அதிபதி ஆவீங்க. ஆனால் தொடர்பில் அந்த மாதிரி வருவாங்க. அவங்களே சேவையின் பொறுப்பாளர்களாக ஆவாங்க. அப்படி ஜெர்மனிக்கு மிகுந்த சேவை செய்யணும். தைரியமுள்ள குழந்தைகளுக்கு தந்தையினுடைய உதவி இருக்குது. யார் தொடர்பில் வராங்களோ அவங்களுக்கு சேவை செஞ்சுக்கிட்டே செல்லுங்கள் அப்படிங்கிறாங்க பாபா.
அடுத்ததாக பாபா சொல்கிறாங்க, சுயதர்சன சக்கரதாரி ஒரு பொழுதும் இறங்கும் கலை மற்றும் ஏறும் கலையின் சுழற்சியிலேயே சுற்றி கொண்டு இருக்க முடியாது. இப்போ கடந்ததை கடந்ததாக ஆக்குங்க. எப்படி சென்ற வருடம் முடிவடைந்ததோ அதே மாதிரி இந்த பழைய சமஸ்காரமும் முடிவடைஞ்சிட்டோம். சமஸ்காரத்தின் ரூபத்தின் மாற்றம் இருக்கணும். சமஸ்காரம்தான் விதை. ஒருவேளை விதை அழிஞ்சிச்சு அப்படின்னா மரம் வளராது. மரம் முளைக்கக்கூடாது என்பதற்காக அதனுடைய விதையை நெருப்புல போடுவாங்க. அப்படி பலவீனங்களின் சமஸ்காரம் அப்படிங்கிற விதையை நினைவின் முழு ஈடுபாடு என்ற நெருப்பில் எரிச்சிட்டிங்க அப்படின்னா மரம் விளையவே செய்யாது. பலவீனங்களுடைய சமஸ்காரம் அப்படிங்கிற விதையை நினைவினுடைய அக்னியில் எரிச்சிடுங்கிறாங்க பாபா. பின்பு மரம் உருவாகாது. அதாவது எண்ணம், சொல், செயல்ல பலகீனம் வராது. எப்படி ஹோலியை எரிப்பதில் எவ்வளோ திறமை நிறைந்தவர்களாக இருக்கீங்க, அதே மாதிரி ஹோலி, அதாவது தூய்மை ஆவதினுடைய ஹோலியை, அதாவது பழையதை எரிச்சிங்க அப்படின்னா ஹோலி ஆகிடுவீங்க. பழையதை எரிச்சிங்க அப்படின்னா தூய்மை ஆயிடுவீங்க. பலவீனங்களை எரித்துட்டீங்க அப்படின்னா தடைகளை அழித்தவராக ஆயிடுவீங்க. நான் தடையை அழிப்பவன் அப்படிங்கிற இந்த பட்டத்தை எப்பொழுதும் நினைவில் வைக்க சொல்கிறாங்க பாபா. தனக்கும் சேர்த்து முழு உலகத்துக்கும் தடைகளை அழிப்பவர் நீங்கள். இப்போ உலக சேவையில் ஈடுபடத்தான் வேண்டுங்கிறாங்க பாபா. வரதானம் கொடுக்குறாங்க. ஈஸ்வரிய போதை மூலமாக பழைய உலகை மாற்றக்கூடிய அனைத்து பிராப்திகள் நிரம்பியவர் ஆகுக. அனைத்து பிராப்திகள் நிரம்பியவராக ஆகணும் அப்படின்னா பாபா சொல்கிறாங்க, ஈஸ்வரிய போதை மூலமாக பழைய உலகை மாற்றணும் அப்படின்னு. எப்படி உலகத்தில் அந்த போதை அனைத்தையும் மறக்க வச்சிருது, அதே மாதிரி இந்த ஈஸ்வரிய போதை துக்கங்களினுடைய உலகை சுலபமாகவே மறக்க வச்சிருது. அந்த போதையிலும் மிக நஷ்டம் இருக்கும். அதிகமாக குடிப்பதனால் அழிஞ்சிடுவாங்க. ஆனால் இந்த போதை அழியாதவராக ஆக்கிடும். யார் எப்பொழுதும் ஈஸ்வரிய போதையிலேயே மூழ்கி இருக்கிறாங்களோ அவங்க அனைத்து பிராப்திகள் நிரம்பியவராக ஆகிடுவாங்க. ஒரு தந்தையை தவிர வேறு யாரும் இல்லை அப்படிங்கிற நினைவு தான் போதையை ஏற்றும். இந்த நினைவு மூலமாகத்தான் சக்தி வந்துடுங்கிறாங்க பாபா. ஸ்லோகன்: ஒருவர் மற்றவரை காப்பி செய்வதற்கு பதிலாக தந்தையை காப்பி செய்யுங்க. நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா, நன்றி.